ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த சுடர் இருந்துக்கிட்டு ஆட்டத்தை ரொம்பவே பக்காவாக ஆரம்பித்து வச்சுருக்கா. அதுவும் எப்படி விஜய்க்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுறது, விஜயை வந்து கைக்குள்ளே போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது, அதுக்கப்புறம் இந்த சொத்து பத்திரம் எல்லாத்தையும் ஆட்டியை போட்டு ரகு கிட்ட கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிரிமினல் வேலை பண்ணிட்டா. அதுக்கு காரணம் இந்த வீட்லேயே நம்ம செட்டில் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா. ஆனால் அங்கே நடக்கிற எல்லாமே விசித்திரமாக இருக்குது. ஏன்னா கதிரேசன் இருந்துக்கிட்டு அவரோட ஃப்ரெண்டு வந்து 3 கோடி ரூபாய் கேட்டாருன்றதுக்காக லாக்கரை திறக்க அந்த லாக்கர் கீ வந்து ஒர்க்கே ஆகல. சரி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சியார்கிட்ட கொடுத்து அதுக்கப்புறமா திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிச்சுட்டு இருக்க. இன்னொரு பக்கம் அவங்க ஃப்ரெண்டுக்கு முக்கியமாக பணம் தேவைப்படுறதுனால நிஷாவோட அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை எடுத்து கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா அங்கே நடக்கிற எல்லாமே விசித்திரமாகவும் வினோதமாகவும் இருக்குது. ஏன்னா அந்த இடத்துக்கு நம்ம விஜய் வராரு. விஜய் எதுக்காக வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கதிரேசனுக்கு ஏதோ ஒரு டவுட்டு இந்த சுடர் மேலே, சுடரில் ரேணுகா மேலே. அதனால் இவ யார் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா என்னதான் ஒரு பொண்ணுக்கு சுயநினைவே இல்லைன்னாலும் அவள் பெத்த குழந்தைங்க அவள் புருஷனை பார்த்த உடனே அவங்களுக்கு பழைய நினைவெல்லாம் கொஞ்சமாச்சும் கண்டிப்பாக வரும். ஆனால் இவளுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. நல்லா சாப்பிட வேண்டியது, நல்லா நம்மக்கிட்ட சண்டை பிடிக்க வேண்டியது, இதையே தான் பொழப்பா வச்சிருக்காளே தவிர ஆக மொத்தத்தில் அவளால் எந்த யூஸும் இல்லை. அதனால் இவளுக்கு என்ன ஏதுன்றதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தனியாக கஷாயம் அது இதுன்னு சொல்லிட்டு கொடுக்க, அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு வரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிக்கிட்டு அவ வாயாலே எல்லா உண்மையும் வரைக்கிறாங்க. அப்போ தான் தெரிய வருது இவன் எவ்வளோ பெரிய ஃப்ராடு 420ன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அவள் கழுத்தை பிடிச்சி கர கர கரன்னு நெரிச்ச நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, எத்தனை நாளைக்கு என்னை இப்படி ஏமாற்றிட்டு இருப்ப, உனக்கு எவ்வளோ தைரியம், இதுக்கு மேலேயும் என்னை ஏமாற்றணும்னு நினச்சேன் உன்னை இடுப்பை உடச்சி அடுப்பில் வச்சிரும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிச்சுட்டு, இனிமேல் எங்கள் வீட்டுக்கே நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அமுச்சு விட்டுறாங்க. ஐயோ என்னடா இது இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த சுடருக்கு வேணுங்க, நல்லா வேணும், இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஏன்னா என்னதான் நீங்கள் வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டாலும் இவங்களையே குறை சொல்கிறதுல ஒன்றா நம்பராக இருந்தா இல்லையா, அதனால இவளுக்கு அதுவும் வேணும் இன்னமும் வேணும். அதுவும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் விஜய் தான் என்னை பார்த்துக்கணும், விஜய் தான் எனக்கு சாப்பாடு ஊட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவரா சீனை போட்டுன்றா இல்லையா. அதனால் மல்லிக்கும் இவங்களை பார்த்தா பிடிக்கவே இல்லை. இத்தனை நாள் கையில் ஊட்டி விட்டு இருந்தவங்க இப்போ ஸ்பூனு அது இதுன்னு சொல்லிட்டு எடுத்து ஊட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது எல்லாத்துக்குமே காரணம் இவங்களே தான். கொஞ்சமாச்சும் அமைதியாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இறந்து போயிட்டதுனால எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ சங்கடம் இதெல்லாம் அனுபவிச்சு தானே ஆகணும்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பாக அனுபவிச்சு தாங்க ஆகணும். ஏன்னா எல்லாமே விதி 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 விதிப்படி தான் நடக்கும் இல்லையா. அதனால் அதுக்கப்புறமா நம்மளுடைய விஜய் இருந்துக்கிட்டு, உனக்கு இதுதான் லாஸ்ட் வார்னிங், இனிமேல் என் கண்ணுலேயே முழிக்கக்கூடாது, நீ எங்களை ஏமாற்றி சொத்து பற்றி எல்லாத்தையும் ஆட்டிய போட வந்தேன்னு எனக்கு ஃபஸ்ட்டே தெரியும், ஆனாலும் ஆதாரத்தோடு நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இத்தனை நாள் அமைதியாக இருந்தேன். இதுக்கு மேலே என்கிட்ட சீன்னாலோ இல்லை என்னை பகைச்சிக்கிட்டாலோ அதுக்கப்புறம் பின் விளைவு பெருசாக இருக்கும், அதை தெரிஞ்சு நடந்துக்கிட்டால் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இவர் உள்ளே கிளம்பிடுறாரு. ஐயோ இவரை வேற தெரியாமல் பகைச்சிக்கிட்டோமே, இனிமே அந்த பக்கம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம நினச்சது எல்லாமே நல்லபடியாக தான் நடக்குது, நம்ம எதுக்கு கவலைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசித்திரமான ஒரு இதில் வந்து அவள் சுற்றிட்டு இருக்கா. ஆனாலும் இவளோட எண்ணம் நிறைவேறுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேற போகிறது இல்லைங்க. ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் ஏதாவது ஒன்று நடந்தாலே அந்த இடம் வந்து மயான அமைதியாகிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் இவங்க என்னதான் ஓராசீனா போட்டாலும் எல்லாமே அங்கங்கே எப்படி நடக்கணுமோ அந்த மாதிரி தாங்க நடக்கும். அதுக்கு மேலே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா நம்ம நினைக்கிறது எதுவுமே கையில் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸில் பிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா இவ சரியான ஃப்ராடுன்றது தெரிஞ்சு போச்சு இல்லையா? அதனால் அதுவும் இல்லாமல் சுடர்கிட்ட தனியாக இருக்கிறப்ப நம்ம என்னென்ன பண்ணியிருந்தோம் இந்த நாள் அந்த நாள்னு சொல்லிட்டு பழசெல்லாம் ஞாபகப்படுத்த ஆரம்பித்தாலும் அவளுக்கு எதுவுமே ஞாபகம் வரல. அதுலேருந்தே தெரிய வருது இவ வேற ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. அது தெரியாமல் இவர் இத்தனை நாளாக பச்சை புல்லை போல் பார்த்துட்டு இருந்தார் பற்றியா, அதை நினச்சா ரொம்பவே கவலையாக இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, எல்லாமே ஒரு இதுதானுங்க. ஒரு நல்லதுன்னு இருந்தால் கெட்டதுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு அறியணும்னா அதில் இருக்கிற தீய விஷயங்கள் எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துடணும். அந்த மாதிரி பண்ணாதான் நமக்கு நம்ம அப்படின்ற ஒரு இதில் வந்து குறிக்கோள் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா எல்லாமே தப்பாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன, நம்ம இலக்கியா சீரியல் மல்லி சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.